சதானந்தத்தை பற்றி பேசினார் உதயநிதி. அடித்தான், ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் கேஸை ஃபைல் பண்ணான், ஆயிரக்கணக்கான கேஸை ஃபைல் பண்ணி விட்டுட்டான். உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார். எப்போவுமே இந்த மாதிரி பல வழக்குகள் போட்டால் குஷ்பு வழக்கில் வந்து இது நடந்திருக்கு. இந்த திருமாவளவன் குஷ்பு மேலே வரிசையாக கேஸ் போட்டு விட்டார், பெண்களை ஏதோ பேசிட்டாங்கன்னு. அப்போ குஷ்பு என்ன பண்ணாங்க, சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போட்டு எல்லா கோர்ட்லேயும் என் மேலே வழக்கை போட்டாங்க, ஒவ்வொரு ஊருக்கும் நான் போக முடியாது, எல்லா வழக்கையும் ஒன்றாக்கி விசாரிக்கணும்னு உயர்நீதிமன்றம் எல்லா வழக்கையும் ஒன்றாக்கி எல்லாத்துலேயுமே அவங்க மேலுக்கு வந்து பெயிலு கொடுத்தாங்க, வழக்கை ரத்தம் பண்ணிட்டாங்க ஹைகோர்ட்டு. இதே மாதிரி இந்த வழக்கை காட்டி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார். யார்? பாலிடால். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் அங்கே போனால் அங்கே சுப்ரீம் கோர்ட்டு அதெல்லாம் முடியாது, ஒவ்வொரு கோர்ட்டுக்கும் போகன்ட்டாங்க. நீ வாய் கொழுப்பெடுத்து பேசிக்கிட்டு இருப்ப, உனக்கு என்ன இது கொடுப்பான் போகன்ட்டாங்க. இப்போ மொத மொத பெங்களூருக்கு போயிருக்காரு. 1 லட்சம் ரூபா ஷூரிட்டி கொடுத்து ஜாமீனில் விட்டாங்க பெங்களூர். இதே மாதிரி இன்னும் 999 கேஸ் இருக்குது. அண்ணன் வந்து ஊர் ஊராக போய் இதிலேயே வேலை போக வேண்டிய இதிலேயே சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டியது தான். அண்ணன் இப்போ அக்யூஸ்டு, இந்த வழக்கில் வந்து அக்யூஸ்டை வந்து வாழ்க வாழ்கன்னு பார்லிமெண்ட்லேயே போய் எம்பிக்களே சொல்கிறாங்க, அண்ணன் அக்யூஸ்டு ஆகிட்டார். இப்போ அதுக்கு அடுத்தது இன்னும் ஒரு 999 கேஸில் ஒவ்வொரு கேஸுக்காக போய் ஒன்றுலேயும் ஜாமீன் வாங்கி இதே வேலையாக தெரியணும். உதயநிதி அவரெல்லாம் துணை முதலமைச்சர் ஆக்குனீங்கன்னா வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோர்ட்டுக்கு போய் அலைய வேண்டியவர். துணை முதலமைச்சர் அவர் எப்படி ஆக்க போகிறீங்க அப்படிங்கிறது stalin உக்கே வெளிச்சம். அடுத்தது stalin, இவர் உதயநிதி stalin இன்றைக்கி ட்விட்டரில் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. தமிழ்நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கணும், ரொம்ப பேருக்கு தெரியாது. விபி சிங் பிறந்த நாள் இன்னைக்கு. அதுக்கு அவர் ட்விட்டரில் போட்டு எங்கள் தாத்தாவுக்கு ஃப்ரெண்டு, தமிழ்நாட்டில் சமூக நீதியை இந்தியா பூரா சமூக நீதியை கொண்டு வந்தவர் அவர். மண்டல் கமிஷன் பரிந்துரையை ஏற்று பிற்படுத்தப்பட்டோருக்கு 27% கொண்டு வந்தது அவர். அவர் பிறந்த நாளில் அவரை வணங்குவோம் அப்படின்னு போட்டார். இந்த காலத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு அதை பற்றி தெரியாது. விபி சிங்னா யார்? உதயநிதிக்கே தெரியாது, யாரோ சொல்லி கொடுத்து எழுதி போட்டிருக்காங்க. ட்விட்டர்லலாம் அவர் போடுறதில்ல, அவங்களா அவர் இஷ்டம் இல்லாமல் போட்டுருவாங்க. ஆனால் நான் கேள்விப்பட்டது அவர் பேரில் போட்ட ட்விட்டர் இதையே பார்த்துட்டு அவரே ஃபோன் பண்ணி, அப்பா அது மாதிரி போட்டிருக்கீங்களே, அது என்ன கதைப்பா அப்படின்னு இவரே கேட்டிருக்காங்க. இவர் இப்போ ட்விட்டரில் போடுறது இவருக்கும் தெரியாது. அதே மாதிரி stalin உக்கு ட்விட்டர்னாலே என்னன்னு தெரியாது, இது தெரியாது, ஏதோ அவங்களா போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஏதோ நியூஸ் வருது, நம்ம கண்டுக்காமல். யாராச்சும் ஒரு ஆள் நீங்கள் stalin உக்கு ஃபோன் பண்ணி, சார் இன்றைக்கி ட்விட்டரில் போட்டுக்க அது என்ன சார் மீனிங்னு கேளுங்க, அவருக்கும் தெரியாது, ஒரு பையனுக்கும் தெரியாது. அது மாதிரி விபி சிங் பிறந்த நாள்னு எவனோ போட்டு விட்டான் கட்சிக்காரன். இந்த விபி சிங்கை வந்துக்கிட்டு உங்கள் பெரிய சமூக நீதிங்கிறாங்க. மண்டல் கமிஷனை வந்து நடைமுறைப்படுத்தினாராம். மண்டல் கமிஷனை நடைமுறைப்படுத்தினார்னா மண்டல் கமிஷனை நியமித்தது யார்? மொரார்ஜி தேசாய். அவருக்கு போய் நன்றி சொல்லுங்கள். மண்டல் கமிஷனை வந்து மொரார்ஜி தேசாய் என்ற மனிதர் இது பண்ணாமல் விட்டிருந்தா, நியமிக்காமல் இருந்திருந்தால் எப்படி இந்த ரிசர்வேஷன்லாம் வந்திருக்கும்? அதை பற்றி அவருக்கு நீங்கள் நன்றி சொன்னீங்களா? அதுவும் அந்த 27% மண்டுவர் விபி சிங்னு யார்? ராஜீவ்காந்தியின் மிக நெருங்கிய நண்பர். ராஜீவ்காந்தி பிரதமரானோன்னு அவரை நிதி மந்திரின்னு ஆக்குனார். முதுகில் குத்தினார் ராஜீவ்காந்தி முதுகில். இந்த போஃபாஸ் பீரங்கி ஊழலெல்லாம் கொண்டு வந்து ராஜீவுக்கு மிகப்பெரிய கெட்ட பேரை ஏற்படுத்தி ராஜீவ்காந்தி கண்ணீர் வடித்தார். இப்படி ஒரு நெருங்கிய நண்பர்னு ஒரு துரோகி கிட்ட ஏமாந்துட்டோமேன்னு அந்த துரோக செயல் செய்த மனிதரை இவர்கள் தலையில் தூக்கி வைத்து ஆடுகிறார்கள். 27% அவர் ஓட்டுக்காக பண்ணார். அடுத்த எலெக்ஷனில் இவன்லாம் பேக்வேர்டெலாம் நமக்கு ஓட்டு போடுவான் அப்படின்னு பண்ணார் ஒழிய பிற்படுத்தப்பட்டவர் மேலே எந்த வித ஒரு பாசமோ இதுவோ அவருக்கு கிடையாது. அப்படித்தான் அவர் நிறைவேற்றினார். அவரெல்லாம் ஒரு பெரிய ஹீரோன்னு வச்சுக்கிட்டு இருந்த கருணாநிதி தலையில் தூக்கி வைத்து கொண்டு ஆடிக்கொண்டிருந்தார். அவங்க பிள்ளைங்க இவங்கெல்லாம் வந்து எங்கள் தாத்தாவுக்கு வேண்டியவர்னு சொல்லி அதே விபி சிங்கை வந்து இவங்க தலையில் தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ்காரனுக்கு சொல்கிறேன், உங்கள் ராஜீவ்காந்தி முதுகில் குத்துனவர் தான் இந்த விபி சிங். அவர்களை இவர்கள் தலையில் தூக்கி வைத்து ஆடுகிறார்கள். உண்மையான காங்கிரஸ் ரத்தம் உங்கள் உடம்பில் ஓடுவது உண்மையானால் விபி சிங்கெல்லாம் தலையில் தூக்கி வச்சு ஆடாதீங்க, ராஜீவ்காந்தியின் ஆன்மா உங்களை மன்னிக்காது அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வார்.